அரிசி மாவு எடுத்தாந்து கொட்டு, மசாலா எடுத்தாந்து கொட்டு. Sixty five தம் தம்
தம் தம் தம் தம் தம். Wow, super super.
wow Wow. நெய், சுத்தமான பசு நெய்.
பசு நெய்.
இது வந்து கெண்டை மீன். இங்கே வந்து முட்டை வேகுது.
ஆஹா, பயங்கரமாக இருக்குது. இலையே ஃபுல்லாகிடுச்சு அப்படியே. Hello friends, welcome back to Rajgiri three rose. Friends, இன்றைக்கி வந்து Sunday. இன்றைக்கி வந்து மச்சினிச்சிக்காக ஸ்பெஷலான ஒரு அசைவ சாப்பாடு தான் ரெடி ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இன்னும் ஒரு வாரம் தான் வந்து மச்சினிச்சி இருப்பாங்க இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து என்னென்னலாம் இன்றைக்கி ஸ்பெஷல் அப்படின்ட்டு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஜாமான்லாம் போயிட்டு வாங்கியாரணும். வாங்கியாந்து நம்மளுக்கு ஒரு நாள், அதாவது Sunday வந்து ஸ்பெஷல் டே இல்லை, அன்றைக்கி ஒரு நாள் என்னென்ன எவ்வளோ கிராசரி ஆகுது அப்படின்றதான் வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வத்சனை என்னதுப்பா ஜூஸு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கடையிலேருந்து நம்ம என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஜூஸு, இந்த மாங்காய் ஜூஸு. அப்புறம் வந்து Biriyani தான் செய்ய போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பாஸ்மதி ரைஸு ஒன்றரை கிலோ, ஒரு கிலோ வந்து எண்பது ரூபா. ஓ, ஆயா கொடு, ஆயா கொடு, அதை எத்துமே ஆயா கொடு. பாஸ்மதி ரைஸ் ஏய் வைடா, கீழே வைடா. ஆயாவுக்கு பாஸ்மதி ரைஸு ஒன்றரை கிலோ, ஒரு கிலோ எண்பது ரூபா. அப்புறம் வந்து கறிப்பட்டை பாக்கெட் பத்து ரூபா. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கார்ன்ஃப்ளவர், தயிர் பாக்கெட்டு ஒன்று, அப்புறம் இஞ்சி, தக்காளி பழம் அரை கிலோ. இந்த பாருங்க, தக்காளி பழம், வெங்காயம், இஞ்சி. மொத்தம் எவ்வளோ ஆச்சு பில்லு? எவ்வளோ ஆச்சு? முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பது ரூபா பில் ஆச்சுங்களாம். எக்ஸட்ரா கறி வந்து கறி ரெண்டு கிலோ, ஒரு கிலோ கறி வந்து நூற்றி எழுபது ரூபா. இன்றைக்கி வந்து சண்டேவோடைய கிராசரி இவ்வளோ தான் வீட்டுக்கு. இப்போ Biriyani Biriyani செய்கிறதுக்காக சிக்கன் வாங்கிட்டு வர்றதுக்காக பட்டு அனுப்பிச்சாங்க. நம்ம கடை பக்கத்தில் கடை ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அங்கே தான் வந்திருக்கேன். காலையிலே சிக்கன் வாங்கிட்டேன், அது ஆனால் பத்தாது அப்படின்னு சொன்னாங்க. சிக்ஸ்டி ஃபைவ்க்கு Biriyani செய்கிறது ஐடியா இல்லை, திடீர்னு பிரியாணிக்காக சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னாங்களா. ஸோ மறுபடியும் நான் சிக்கன் கடைக்கு வந்துட்டேன். காலையிலே வாங்கினேன் ஒரு கிலோ, மறுபடியும் ஒரு கிலோ. அதுக்கு தான் வந்து கடைக்கு வந்திருக்கேன், சிக்கன் கடைக்கு. நம்ம வீட்டாண்டேருந்தே விறகு எடுத்து வந்துச்சு. ஏன்னா இவங்க வீட்டில் விறகுலாம் இருக்காது. ஸோ அதனால் Biriyani செய்கிறதுக்கு வீட்டிலேருந்து நம்ம விறகு எடுத்து வந்து Biriyani செய்ய போகிறோம்.
Biriyani பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன் லைட் எரியலையா?
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லைட் எரியுது, போதும், வெளிச்சமாக தான் இருக்குது.
எரியுது பாருங்க
எரியுது எரியுது விடு. இப்படியே டைம் ஓட்டிடுவேன். வெஜிடபிள் கட் பண்ண உக்காந்தா அப்புறம் எதுக்கு நீ ஏந்துக்கிற? கட் பண்ணு சீக்கிரம்.
கட் பண்ணுறேன்.
இந்த பாரு, Biriyani வேறு லெவலில் வரணும்னு சொல்லிட்டேன். அன்றைக்கி ஒரு நாள் செஞ்சு தெரியுமா, அதே மாதிரியே இருக்கணும். சும்மா ஏட விடமெல்லாம் செய்யக்கூடாது. நான் சும்மா உங்ககிட்ட உட்காந்துக்கிட்டு இதை செய்ய அதை செய்யுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து சீஃப் குக்கு.
முப்பத்தேழு ஒரு Biriyani சாப்பிட்டோமே பீச் சைடில், வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கு,
நல்லாவே இல்லை. ஆ ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் ஒத்தே இல்லை. குவான்டிட்டியும் இல்லை, குவாலிட்டியும் இல்லை.
குவான்டிட்டியே இல்லை.
ஆ, சிக்கன் மட்டும்தான் அதிகமாக.
கேட்டான் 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 அப்பாக்கு அப்பாக்கு அப்பாவுக்குடா.
நூற்றி நாற்பது ரூபா அந்த Biriyani. சாப்பிட்டு சாப்பிட்டு
என்னது
கத்தி வேற செம்ம ஷார்ப்பு.
நம்ம கத்தி அது? ம்
இது லைட்ரு கூட ஃப்ரீ.
ம் டபரா போடுங்க.
அடுப்பு எப்படி இப்போ எரியுது பார்த்தியா?
ம் ஜெகஜோதியாக எரியுது.
நான் தான் பற்ற வச்சேன்.
உனக்கு அவார்டு உண்டு கண்டிப்பாக.
அடுப்பு பற்ற வச்சிருக்கா?
ஆமாம்,
கொஞ்சம் சாயலா இருக்கே.
பரவாயில்ல.
அங்க ஏதோ குச்சி இருக்குது பாருங்க டப்பால.
ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து பெரிய ஜல்லிக்கரண்டி வேணும்.
ஆ நான் எத்தாரா இருக்குது இருக்குது.
ஆமாம், ஆ இருக்கு இருக்கு, பெரிய ஜல்லிக்கரண்டி.
அது பாரு என்ன, அரை லிட்டரு ஃபுல்லாக அது.
இது அரை லிட்டரா?
ஆமாம்,
இது என்ன நாட்டிக்கின்னு இருக்கு?
அதான் மாடலு. அது ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது.
ஆஹா, ஒன்றும் ஆகாது. உள்ள சித்தி இல்லை, ஜெல்லி பிரித்து வச்சுக்கிட்டு போ.
சாயலா தானே இருக்கு.
ம் சாயலாக இருக்கு. இது எப்படி இது பண்ணுறது?
ஊற்று ஊற்று, அதையும் இரநூறு ஊற்று, இன்னும் ஊற்று.
அப்புறம் அரை லிட்டரு சொன்ன சிசர் இருக்கணுன்ற.
போட்டுட்டா
வேணாம் வேணாம்,
என்ன
குண்டா இப்படி தான் இருக்கணும்னு. முழுசு முழுசாக யார் போட்டது பச்சை மிளகாவை?
முழுசாக தான் போடணும்.
பைத்தியம்னா வேணும்.
ஓகேவா?
நறுக்கின வெங்காயம்.
பட் கீழே இங்கே மட்டும் தான் வருது, வர மாட்டேங்குது.
நான் என்ன பண்ணுறது?
குண்டான் திருப்பி வைங்க.
அடுப்பு சூப்பராக மொழி வச்சுக்கிறீங்க.
தள்ளி விடுச்சுப்பா.
பட்டு வீட்டு எதிரில் அப்படியே கொஞ்சம் காடு மாதிரி இருக்கும். விறகு பத்தலை, ஸோ அதனால் விறகு எடுக்க தான் வந்துக்கிறேன்.
அப்ப தண்ண மாட்டேங்குது.
எங்கே
தூரம் இருக்குது பேரு.
தென்னை மட்டை பத்தாது, அப்படியே கறி கறியாக விழணும், கட்டை கட்டையாக வேணும். பாம்பெல்லாம் இருக்கும். சாதே இன்னும் வெளியில் நின்றுட்டு பயந்துக்கின்னு நான் போய் சக்ஸஸ்ஃபுல்லாக பெரிய விறகு எத்தாந்துட்டேன். இங்கே பாரு. ம் இன்னும் இந்த மாதிரி ஒரு ரெண்டு கட்டை கிடச்சா போதும். ஆ இன்னும் இந்த மாதிரி ஒரு ரெண்டு கட்டை கிடச்சா போதும். வா.
இந்த இரு மட்டெல்லாம் எடுத்துன்னு
ஆ எடுத்தா, மட்டை எடுத்தா. ஐய் நல்லா சூப்பராக எரியுது கிரி.
ம், நான் மாதிரி வச்சேன். இப்போ நேரம் இருக்கா குண்டா?
ஆ நேராக இருக்கு.
Master
Master master the blaster.
master
கிண்டு கிண்டு கிண்டு.
அம்மா என்ன பண்றது? என்ன ஒன்று அனல் இருக்கு.
ஆமாம், செம ஹீட்டாக இருக்குது கிரி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
ஆ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வச்சிட்டியா?
வச்சுட்டேன்.
ஆ சரி ஓகே போடு. ஓ அந்த ஷீட்டோடைய அனல் வந்து செம்மையாக இருக்குது. நல்லா வதக்கு. கிண்டு கிண்டு கிண்டு.
Biriyani
நீ தான் தள்ளணும். நீ தள்ளு.
அடுப்பு
குழம்பு நிறுத்திட்டியா?
நிறுத்திட்டாயா?
இதோ எடுத்து போ. கறி போட்டு வாங்க.
தயிர் ஊற்றிட்டு தானே சிக்கன் போடலாம்.
சிக்கன் போட்டு கூட தயிர் ஊற்றலாம், தயிர் ஊற்றி கூட சிக்கன் போடலாம். போதும் போதும் போதும்.
மூணு லெக் பீஸ் இருக்கா?
ஆ ரெண்டு லெக் பீஸ் தான், மூணு இருக்குதே.
மூணு லெக் பீஸ். ஆ மூணா ரெண்டா இருக்கு.
ஏய் ரெண்டு தான் இருக்கும்.
அப்படிங்க உப்பு போடுங்க.
ஃபஸ்ட்டு தண்ணி அளவு வச்சுக்கிட்டு தான் உப்பே போடணும். இவங்க உப்பு போட்டு தண்ணி ஊற்றுவாங்களா?
மாஸ்டர் கரெக்டாக போட்டிங்களா இல்லை அடி பிடிக்குமா?
கொத்தல்லி பக்கத்தில் கொத்தி.
ஆ
மாஸ்டர் கரெக்டாக போட்டாங்களா இல்லை அடி பிடிக்க போதான்னு தெரில.
இல்லை இல்லை கரெக்டாக தான் போட்டேன்.
ஆ
ஆயில் தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது.
பத்தாதுன்றியா?
ஓ பார்ப்போம், அவுட்புட் வரணும்.
என்ன
இரநூறு மேலே ஊற்றியாச்சு எண்ணெய்.
ஆமாம் இரநூறு மேலே தான் ஊற்றுனேன்.
ம்
பத்தாது.
ஓகே Biriyani அவுட்புட் நல்லா வரும், பார்ப்போம். ஒரு நம்பிக்கையில் தானே செய்கிறோம்.
சரி பண்ணு. நீ மானு உப்பு வாரி வாரி கொட்டுறது இல்லை, ஒரு ஒரு புடி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடு, அவ்வளோதான்.
ஐயோ அவ்வளோதான் போட்டேன்.
சரி, உப்பு பத்தலோட சோறு வந்து வரும்போது போட்டு கிளறிடும்.
ம்
இல்லை இல்லை போதும் போதும்.
ம்
ஓகே மசாலா மசாலா போட்டி.
ஏதோ ஒரு குத்து மதிப்பாக அடிச்சு விட்றான் மசாலாவை.
நீ தான் போட சொல்கிற, நான் ஒன்றும் போட சொல்ல.
இது ஒன்றுமே இருக்காது பார்க்குறீங்க. மணக்கடலாமா போடுவாங்க சிக்ஸ்டி ஃபைவ்ல. அப்படியே சொல்லிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் வேணும் எனக்கு.
சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அது போடு.
நம்ம பண்ணுறது தான் சமையல் இன்னைக்கு, ஓகேவா?
இந்த என்னத்த இருக்குதோ எடுத்துட்டு வந்து கொட்டுங்க.
நான் முதல்ல சொன்னேன், எல்லாத்தையும் ப்ரிப்பேராக ரெடி பண்ணிக்கிட்டு செய்வோன்னு சொன்னேன்.
வாட்டர் ரொம்ப ஊத்துது.
அப்பா
எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு
நான் தான் போட்டேன்.
பண்ணுவோன்னு சொன்னேன், நீ கேட்கல.
இது எல்லாமே இருக்கும்னு நினச்சி ஒரு இது மைண்டில் வந்துட்டேன்.
அப்போ நம்மளுடைய கிராசரி வந்து எக்ஸ்ட்ராவே போயிடுச்சு.
இருக்குதா? ம் ஆமாம்.
சிக்ஸ்டி ஃபைவ் ப சிக்ஸ்டி ஃபைவ் போகிறதுக்கு ரெட் கலர் வேணும், அப்போ தான் அது பார்க்கறதே கலர்ஃபுல்லாக இருக்குன்ற. குங்குமத்தை தந்து கொட்டட்டான்னு கேட்குறாங்க. நல் ஆ வேல் கு உங்கள் வீட்டுக்கார் பேர் வேலு, அதனால் வேல் குங்குமத்தை தந்து கொட்டட்டா சிக்ஸ்டி ஃபைவ்ல
அது வேல் குங்குமம். அவங்க வீட்டுக்கார பேரு வேலு இல்லை, அது அரிசி மாவு எடுத்தாந்து கொட்டு, மசாலா எடுத்தாந்து கொட்டு.
எல்லாத்தையும் எடுத்து கொட்டு. இன்னைக்கு ஒரு வழியாக என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம்.
Sixty five.
அரிசியை போட்டுடலாம். இங்கே வந்து நான் பண்ணேன் நடக்கலன்னு சொன்னேன், ஆனால் ஒரே பண்ணாதான் போகுது.
சரி வீடு பக்கத்துலேயே பாத்ரூம் இருக்கு, இப்போ உக்காஞ்சிக்கலாம்.
ஏய் நல்லா வரும் நம்பிக்கையில் பண்ணுவோம் பட்டு, ஓகேவா?
சரி நம்பிக்கையில். ஆ
ஆமாம்.
அப்படியே கையில் அள்ளி போடப்பட்ட
என்ன பட்ட இருப்பட்டு வரேன்.
ஒரு அரிசி கூட உடையக்கூடாது, புரியுதா?
ம்
அப்படியே போ எப்படி போடுறியோ அப்படியே இருக்கணும் சாப்பிட்றதுக்கு.
அப்படி நீ மூஷ் மூஷா முழுங்க போகிற நீ. ம்
அப்போ மென்று தான் சாப்பிட போகிறோம். அதுக்காக நீ குழ குழன்னு பண்ணி கொடுக்க போறியா? தம் தம்
தம் தம் தம் தம் தம் தம். அப்பா அனல் அடி கைக்கு.
செம்ம அனல்.
ம்
அப்புறம் அடுப்பில் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட அனலையும் தாங்கி தான் ஆகணும்.
ம் ஆமாம்
ஏன்னா அடுப்பில் இவ்வளோ குவான்டிட்டி வந்து நாங்கள் கேஸில் பண்ண முடியாது. ஸோ அதனால தான். இது வந்து கெண்டை மீன். இங்கே வந்து முட்டை வேகுது. இருபது நிமிஷம் ஆயிடுச்சு.
ஆமாம், பார்க்கலாமா? Wow, super super, சக்ஸஸாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன்ல.
wow wow,
பாப்பமா?
Success.
Success success super. Manaja இங்கே பாரு, செம்மையாக இருக்கு.
ஹண்ட்ரட்க்கு டூ ஹண்ட்ரட். சொல்லாது சொல்லாது.
அங்க போய்
நெய், சுத்தமான பசு நெய்.
பசு நெய். ஆ போதும் போதும் போதும்.
இல்லை இது
நம்ம ஒரிஜினல் நெய்.
வா, ஒரு சோறு கூட உடையல.
ஏய் பட்டு சூப்பராக வந்திருக்கு பட்டு.
செம செம செம. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட வேற லெவலில் வந்திருக்கு.
ம்
ஏய், உடையவே இல்லை ஒரு ரைஸ் கூட.
ஆமாம் ஆமாம், உடையவே இல்லை.
புதினா.
ஏ, பிடிச்ச எனக்கிண்டு.
ஆஹா, பயங்கரமாக இருக்குது. இலையே ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படியே.
அதான் கேட்டு.
ம் சாப்பிடு, மனசு கோணாமல் சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பட்டு வீட்டில் ஃபஸ்ட் டைமாக வந்து எல்லோரும் கும்பலாக Biriyani செஞ்சு சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி Sunday ஒரு நாள் கிராசரி வந்து எழுநூறுபாய்க்கு மேலே தாண்டிடுச்சு. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி Biriyani செஞ்சு சாப்பிட்டோம். வேறு லெவலில் வந்து இது வரைக்கும் வாழ்க்கையில் இந்த மாதிரி Biriyani நாங்கள் செஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ செம்மையாக என்ஜாய் பண்ணி Biriyani சாப்பிட்டோம். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய். நாளைக்கு சூப்பரான வீடியோ பார்க்கலாம்.